எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி கூடை தமிழ் தெலுங்கானா அங்க வந்து ஜாதிவாரி கணக்கு கணக்கு முடிச்சிட்டாங்க பீகார் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கு படிக்க முடிச்சிட்டேன் கர்நாடகாவ நடத்தி முடிச்சிட்டேன் ஆந்திரால நடத்திட்டு இருக்காங்க ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க ஜார்க்கெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க எந்த அடிப்படையில நடத்துறாங்க அவங்கள இந்திய சட்டம் சட்டி சிக்ஸ் லேக் டூ தௌசண்ட் எயிட் ஃபோட்டி அவங்க சர்வே நடத்தியிருக்காங்க ஏன் தமிழ்நாட்டில நடத்த முடியாது என்ன அதிகாரம் இல்ல யாருக்கு அதிகாரம் இல்ல ஒரு முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரம் இருந்தும் எனக்கு இல்லைன்னு சொல்றது என்ன வேற என்ன குழைத்தனம் தான் அது இல்ல சார் அதுக்குதான் நீங்க வந்து வழக்கு பயந்துட்டு தான் அந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு இதுக்கு வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசு இல்ல வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசுக்கு இது என்ன சம்பந்தம் இருக்கு இப்ப தெலுங்கானா மத்திய அரசா பீகார் மத்திய அரசா அப்ப அந்த மாநிலங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாடு இல்லையா என்ன தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்குதா இல்ல சைனாவில இருக்குதா தமிழ்நாட்டுல இந்தியாவில் தானே இருக்கு அப்புறம்

தொடர்ந்து வந்து திமுக வந்து அனைத்து அவங்க வெற்றி முகமாவே இருக்கிறாங்க அவங்களை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை இணைந்து தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கணும் வந்து கோழைத்தனமாக இருக்கா சொன்னீங்க இன்னைக்கு வந்து அதுக்கு பாபு வந்து